அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube channel மூலமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான அறிவிப்புகளையும் அரசு ஆணைகளையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்மளுடைய சிஎம் வந்து 10 முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு அப்புறம் டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் 110 விதியின் கீழே மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் கோவிட்-19 அப்போ நம்மளுடைய கவர்மெண்ட்டில் வந்து ஃபண்டு ரொம்ப இல்லாதனால கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸுக்கு அவங்களுடைய இஎல்ல வந்து சரண்டர் செஞ்சு அதை அமௌண்ட் வாங்கிக்கிடுவாங்க 15 நாளைக்கு. அதை என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2020 19-20களில் வந்து இஎல்லை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு 15 நாள் என்ன செய்வாங்கன்னா, இஎல்லை வந்து கொடுத்துட்டு அதுக்கு உண்டான வந்து அமௌண்ட்டை வந்து அவங்க வாங்கிக்கிடுவாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க, கோவிட்டில் வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ இப்போ சிஎம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2026ஆம் ஆண்டுலேருந்து அந்த இஎல்லை வந்து நம்ம வந்து திரும்பி நம்ம வந்து கொடுத்து அமௌண்ட் வாங்கிக்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். இப்போ அடுத்த வருஷம் இருந்து. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, இன்னைக்கு 1/10 இந்த வருஷமே வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி அக்டோபர்லேருந்து பண்ணிக்கிடலாம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த வருஷம் பண்ணுறத இந்த வருஷமே பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 வருஷம் 4 வருஷமாக ஸ்டாப் பண்ணியிருந்த அந்த இஎல்ல சரண்டர் பண்ணி அமௌண்ட் வாங்குறத இந்த வருஷமே அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும்னா, சுமார் வந்து 3561 கோடி ரூபா செலவாகும் அப்படின்னு போட்டிருக்காரு. செகண்ட் அறிவிப்பு என்ன அப்படின்னா, டிஏ அனைவருக்குமே தெரியும். தமிழ்நாடு அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்குமே பார்த்தீங்கன்னா, இந்த டிஏங்கிறது ஒரு இயருக்கு 2 டைம் வந்து கூட்டுவாங்க. அது வந்து வந்து மத்திய அரசாங்கம் கூட்டின உடனே அதை ஃபாலோ பண்ணி எல்லா மாநில அரசாங்கமும் கூட்டுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து ஏற்கனவே வந்து 1/1 அன்னைக்கு வந்து அவங்க கூப்பிட்டாங்க 2%. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம கவர்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸுக்கும் இந்த 1/1லேருந்து 2% வந்து டிஏ வந்து உயர்த்தி வழங்கி வந்து அவங்க ஆர்டர் போடுறாங்க. இதனால எவ்வளோ கவர்மெண்ட் செலவாகும் அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு 1252 கோடி ரூபா வந்து செலவாகுது. டிஏங்கிறது என்ன அப்படின்னா, 2 இருக்குது, பேசிக் பே அப்புறம் டிஏ. இந்த பேசிக் பேல வந்து எவ்வளோ வாங்குறாங்களோ, இந்த பேசிக் பே, டிஏ, ஹெச்ஆர்ஏ அதெல்லாம் சேர்ந்தா வரும். ஸோ பேசிக் பேங்கிறது ஒரு அமௌண்ட் இருக்கும், டிஏங்கிறது இந்த கூட்டிகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ எவ்வளோ இப்போ லாஸ்ட்டு எவ்வளோ கூட்டினாங்க அதோட ப்ளஸ் 2% கூட்டி கொடுப்பாங்க. இதான் வந்து டிஏ, ஓகேங்களா. அடுத்து என்னென்னா, மூன்றாவது அறிவிப்பு என்ன அப்படின்னா, கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸுக்கும், டீச்சர்ஸுக்கும் இந்த மாதிரி பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகைக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அவங்க பண்டிகைகள்ல செலவு அதிகமாக வரும் இல்லைங்களா? அப்போ சம்பளம் வந்து கம்மியாக பத்தாதுங்கிறனால, அவங்க பண்டிகை கால முன்பணம்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வாங்கிக்கிடலாம். அது வந்து ரூ. 10,000 வந்து வாங்கிக்கிடுவாங்க. வாங்கிக்கிறலாம். வாங்கிக்கிட்டு அதை மாதம் மாதம் ரூ. 1000 இல்லை ரூ. 2000 அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் என்ன முடிவு பண்ணுறாரோ அந்த மாதிரி அவங்க சம்பளத்துலேருந்து இது பண்ணுவாங்க, கழிச்சுக்கிடுவாங்க. ஸோ வெளியே கடை வாங்காமல் இப்போ தீபாவளி பண்டிகை வருது அப்படின்னா, அந்த தீபாவளி மாதம் வந்து ரூ. 10,000 என்ன செய்வாங்க, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. அந்த ரூ. 10,000 மந்த்லி மந்த்லி ரூ. 1000 சம்பளத்தை பிடிச்சிக்கிடுவாங்க. இதை என்ன பண்ணுறாருன்னா, இந்த வட்டம் இருந்து ரூ. 10,000 வந்து அதிகமாக்குறாரு. ரூ. 20,000 வந்து அதிகமாக்குறாரு. ஓகேங்களா? அதிகமாக்கி வாங்குறாங்க. இதனால வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாரும் யூஸ் ஆகிருக்கிறோம். ஓகேங்களா? அது ஒரு முக்கியமான அறிவிப்பு. ஃபோர்த் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கவர்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃபோடைய குழந்தைங்க வந்து மேற்கல்வி படிப்பாங்க இல்லையா? அதில் அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃபோடைய பையனோ பொண்ணோ வந்து மேற்கல்வி படிக்கும்போது இந்த மாதிரி உயர்கல்வி படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு 1,00,000 ரூபாயும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறாங்க இல்லையா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்புறம் பாலிடெக்னிக் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு 50,000 ரூபாயும் உயர்த்தி வழங்குறாங்க. எதுக்காக அப்படின்னா, கல்வி முன்பணம். அதாவது கல்வி முன்பணம் அப்படின்னா, இப்போ திடீர்னு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபோடைய பையன் வந்து பிஇ படிக்கிறாரு, ஒரு பிஎஸ்சி படிக்கிறாரு அப்படின்னா, அந்த காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு அவர்கிட்ட அமௌண்ட் இருக்காது இல்லையா? அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்து அவங்க வந்து கவர்மெண்ட்லேயே வந்து அமௌண்ட் வாங்கிக்கலாம் முன்பணம். அது வந்து இந்த மாதிரி பிஇ இந்த மாதிரி இருந்தால் 1,00,000 ரூபாயாகவும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை அப்படின்னு டிப்ளமோவாக இருந்தால் 50,000 வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முதல்ல கம்மியாக இருந்துச்சு, இப்போ அதிகமாக்கி விட்டுருக்காரு. அடுத்து 5 என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸோட, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் டீச்சருக்கும் அவங்களுடைய பணிக்காலத்தில் அவங்க ஒர்க் பண்ணுற பீரியடில் அவங்களுடைய தேவையின் கருதி அவங்களுடைய திருமண முன்பணமாக இதுவரைக்கும் பெண் ஊழியர் ஃபீமேல் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு 10,000 ரூபாயும் மேல் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு 6,000 ரூபாயும் தான் கொடுத்தாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுறாரு, அவருக்கு ஒரு மேரேஜ் வருது. ஸோ அதுக்கு ஒரு அட்வான்ஸ் வாங்கணும் அப்படின்னா, ஒரு லேடிஸ் ஃபீமேல் ஸ்டாஃபான உமன்ஸாக இருந்தால் 10,000 ரூபாயும், ஜென்ஸாக இருந்தால் 6,000 ரூபாய் வாங்கிக்கலாம். இப்படி தான் இருந்துச்சு. இது என்ன பார்த்தா போகுது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா சிஎம் இதை பல மடங்கு உயர்த்தி எல்லாத்துக்கும் பொதுவாக காமனாக 5 lakhs வரைக்கும் என்ன பண்ணலாம், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்னென்னா, அப்புறம் நம்ம கவர்மெண்ட் நம்ம ரெண்டு இருக்கு இல்லையா, மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம். ஸோ மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு போனஸ் போடுவாங்க. நம்ம கவர்மெண்ட் வந்து பொங்கல் தான் போனஸ் போடுவாங்க. ஸோ அந்த பொங்கல் பண்டிகைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சி மற்றும் டி பிரிவு இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க ஒர்க் பண்ணுறவங்க, அந்த ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க, இவங்களுக்கு வரக்கூடிய அந்த இதை வந்து 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் என்ன பண்ணுறாங்க, உயர்த்தி கூட்டி வாங்குறாங்க. அப்போ ஒரு இது போனஸ், ஓகேங்களா? 500 ரூபாயை வந்து இருந்த போனஸ் என்ன பண்ணுறாங்க, 1000 ரூபாயை வந்து உயர்த்தி வாங்குறாங்க, ஓகேங்களா? அதனால வந்து கவர்மெண்ட்டுக்கு 24 கோடி செலவுங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, செவன்த் அறிவிப்பு என்ன அப்படின்னா, இது வந்து யாருக்கு அப்படின்னா சி மற்றும் டிக்கு. அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க இல்லையா, ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க அவங்களுடைய பண்டிகையை என்ன கொண்டாடுறதுக்கு அவங்க அவங்க வழங்கக்கூடிய அந்த பண்டிகை கால முன்பணம் வந்து 4000 ரூபாயிலேருந்து 1000 என்ன பண்ணுறாங்க, உயர்த்தி வழங்குறாங்க, ஓகேங்களா? முன்பணம், ஓகேங்களா? எப்படி கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து அவங்களுடைய பண்டிகை கொண்டாடுறதுக்கு முன்பணம் கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி பென்ஷன் வாங்குறவங்களுடைய முன்பணமும் என்ன பண்ணுறாங்க, உயர்த்தி வாங்குறாங்க. ஸோ 4000 இருந்தது 1000 உயர்த்தி வாங்குறாங்க. இதனால வந்து 10 கோடி ரூபாய் வந்து கவர்மெண்ட்டுக்கு செலவாகுங்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமு, அப்புறம் கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீமு, அப்புறம் கம்பைன் பென்ஷன் ஸ்கீம், இந்த மாதிரி 3 இது இருக்குது, ஸ்கீம்ஸ் இருக்குது. இதில் இந்த மூணையும் பற்றி விரிவாக வந்து ஆராய ஒரு குழு அமைச்சிட்டாங்க. அந்த குழுவுடைய அறிக்கை வந்து அடுத்த, அதாவது இந்த வருஷம் எண்ணில் வந்து இது பண்ணணும் அப்படின்னா சிஎம் ஆர்டர் போட்டிருந்தார் ஃபஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த குழு வந்து அவங்க அறிக்கையை பரிந்துரையை இந்த 9 மாதங்களுக்குள்ள, அதாவது இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ள வந்து கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ அந்த அடிப்படையில் எந்த, அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமா இல்லை சிபிஎஸ்ஸா இந்த மாதிரி எதை கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃபும் பழைய பென்ஷன் தான் வரணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணால் தெரியல. அடுத்து என்ன அப்படின்னா, 9வது அறிவிப்பு, திருமணமான அந்த அரசு பெண் பிள்ளையா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மொதல் பார்த்தீங்கன்னா 6 மாதம் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த அந்த இது இந்த விடுப்பு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மகப்பேறு விடுப்பு, குழந்தை பிறக்க லீவ் போடுவாங்க இல்லையா, அந்த மகப்பேறு விடுப்பு வந்து 6 மாதம் இருந்துச்சு. அப்போ 9 மாதம் ஆக்குனாங்க. 21லேருந்து 1 ஆகிட்டாங்க. 1 இயர். 1 இயர் வந்து அவங்களுக்கு சம்பளத்தோட வந்து லீவ் இருக்கும், பிரசவ விடுப்பு இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி அவங்க விடுப்பு வாங்கினாலும் தகுதிகான் பருவத்துக்கு வந்து அது வந்து அந்த லீவ் என்ன பண்ணுறாங்க, கேட்பதில்லை. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து ஒரு ஒரு உமன் பார்த்தீங்கன்னா, ஜாயின் பண்ணி ஒரு 2 இயர்ஸுக்கு உள்ள இந்த மாதிரி லீவ் எடுத்தாங்க அப்படின்னா, அந்த லீவ் என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய 2 வருஷத்துக்குள்ளே வந்தனால என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த ஒரு வருஷத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அந்த அவங்களுடைய பருவத்தில அந்த அந்த 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அத என்ன பண்ணுவாங்க, அத கன்சிடர் பண்ணுவாங்க. இப்ப என்ன ஆகும்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் 2 வருஷம் முழுமையா ஒர்க் பண்ணா தான், அவங்க அடுத்த ப்ரமோஷனா அவங்க அவங்க வந்து அடுத்த ப்ரமோஷன் போறதுக்கு அவங்க குவாலிஃபை ஆவாங்க. அப்படி இல்லாம 2 வருஷத்துக்குள்ளேயே இந்த மாரி கன்சீவ் ஆகி அவங்க லீவ் போடும்போது, பிரசவ விடுப்பு எடுக்கும்போது, இந்த 2 வருஷம் அவங்க ஒர்க் பண்ணாலும், இந்த 1 வருஷம் லீவ்ல போயிருது இல்லையா? அப்ப என்ன செய்வாங்க அவங்க, அந்த 2 வருஷத்த வந்து அவங்களுடைய இதுல ஆட் ஆகாது. திரும்ப மேற்கொண்டு அவங்க 1 வருஷம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணா தான், அவங்களுடைய ப்ரமோஷனுக்கு அடுத்து போக முடியும். அப்ப இதனால என்ன ஆகுது அப்படின்னா, பாதிக்கிறாங்க இல்லையா? அப்ப என்ன பண்றாங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ல ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா வுமன்ஸுக்கும் அவங்களுடைய ஒர்க் பண்ணக்கூடிய பீரியட்ல அவங்களுடைய மகப்பேறு விடுப்பையும் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய ப்ரொபேஷனரி பீரியடா வந்து கன்சிடர் பண்றாங்க. இது ஒரு நல்ல ஸ்கீம் தான். ஏன்னா அப்படின்னா, 2 வருஷம் ஒர்க் பண்ணா தான் அவங்களுடைய ப்ரொபஷனல் பீரியட் முடியும். ப்ரொபஷனல் பீரியடுங்கிறது மிக முக்கியமானது. அவங்க 2 வருஷம் முடியும், அந்த 2 வருஷத்துக்குள்ளேயே இந்த மாரி இவங்க லீவ் போட்டாங்க அப்படின்னா, அவங்க எப்ப இந்த லீவ் போடுறாங்களோ, அது அந்த 1 வருஷம் அது என்ன ஆகும்னா, அந்த பீரியட்ல ஆட் ஆகாது. திரும்ப மேற்கொண்டு அவங்க ஒண்ணு என்ன பண்ணணும், ஒர்க் பண்ணி ஆகணும். அப்ப அதனால என்ன ஆகும்னா, அந்த பதவி அந்த ப்ரமோஷன் போகும்போது, இவங்க கூட ஜாயின் பண்ணவங்க ஃபாஸ்ட்டா மூவ் ஆயிருவாங்க. இவங்க கீழ இருப்பாங்க. இனிமே இருக்காது. ஸோ ஒரு ப்ரமோஷன் வரும்போது சீனியாரிட்டி வந்து இதனால பாதிக்காது. ஓகேங்களா? அது. ஸோ இந்த மாரி ஒரு 9 அறிவிப்ப வெளியிட்டிருக்காரு. ஆனா, இந்த 9 அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கல்விக்கு வழங்கக்கூடிய முன்பணமாகட்டும், அப்புறம் கல்யாணத்துக்கு வழங்கக்கூடிய முன்பணமாகட்டும், அப்புறம் நம்மளுடைய இந்த பண்டிகைக்கு வழங்கக்கூடிய முன்பணமாகட்டும், அப்புறம் இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இது எல்லாமே முன்பணம் வாங்குறாங்க இல்லையா? இத கட்டுறது யாரு? அவங்க தான் கட்டியாகணும். 8 லட்சம் வாங்குறாங்க, 7 லட்சம் வாங்குறாங்க, 4 லட்சம் வாங்குறாங்க அப்படின்னா, வாங்கிக்கிடலாம். அத யாரு கட்டுறதுன்னா, இவங்க தான் கட்டியாகணும். இது வந்து பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸ் இருக்கு. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்டாஃப் உடைய சங்கம் சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாரி வாங்குறதுனால அது மேலும் மேலும் ஒரு அரசு ஊழியர் மேல பெரும் சுமையத்தான் வந்து அத உண்டு பண்ணுது. ஸோ கவர்மெண்ட் ஸ்டாஃப் உடைய நியாயமான கோரிக்கைய நீங்க இன்னும் பண்ணல. ஸோ நாங்க என்ன வச்சிருக்கோம்னா கோரிக்கை, அதை நீங்க என்ன பண்ணுங்க, நிறைவேத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்க சொன்ன கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த பென்ஷன கொண்டு வாங்க. டெம்பரரி ஸ்டாஃப வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஒப்பந்த அடிப்படையில ஒர்க் பண்றவங்க, அப்புறம் அப்புறம் வந்து டெய்லி பேஸ்ல ஒர்க் பண்றவங்க, இந்த மாரி கோரிக்கைகள் இருக்கு இல்லையா? அத வந்து என்ன பண்ணுங்க, நீங்க வந்து பெர்மனன்ட் குடுங்க. அத விட்டுட்டு இந்த மாரி இந்த ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஊதியத்தை கூட்டுறதுனால மேலும் மேலும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து அவங்க மேலே வந்து சுமை தான் அதிகமாகுது, கடன் தான் அதிகமாகுது. அதனால் இதில் வந்து இப்போ என்ன பெருசா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ என்ன நடக்குன்னு தெரியல. ஸோ கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், பார்ப்போம். ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட்டில் வந்து சிஎம் வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ண ஒரு மிக முக்கியமான இதுதான் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ. ஸோ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணுவோம். Thank you.